ராம நவமி நாளில் ஒரு ரூபாயை கொண்டு செய்யும் பூஜையால் ஒரு கோடி சம்பாதிக்கும் யோகம் கூட வரும் என நம்பப்பட்டு வருகிறது. இந்த பூஜை முறையை தெரிந்து கொண்டு பலன் பெறுங்கள். பங்குனி மாதத்தில் புனர்பூச நட்சத்திரம் சுக்லபட்ச நவமி திதி இணைந்த நன்னாளில் திருமால் ராம அவதாரம் எடுத்ததை ஸ்ரீராம நவமி என கொண்டாடுகிறோம். இன்றைய தினம் ramar seetha கல்யாணம் சிறப்பு வழிபாடுகள் கோயிலில் விமரிசையாக நடைபெறும். கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்தால் புண்ணியம் என்பது ஐதீகம். ஏனெனில் திருமாலின் அவதாரத்தில் ராம அவதாரம்தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ராம நவமி நாளான அன்று வீட்டில் செய்யும் ஒரு பூஜை நம் தலையெழுத்தையே மாற்றிவிடும் என்றால் நம்புவீர்களா? நம்பி செய்து பாருங்கள், பலன் கிடைக்கும். இந்த பூஜை ராம நவமி நாளில் மாலை நேரத்தில் செய்ய வேண்டும். இந்த பூஜைக்கு நெய்வேத்தியமாக நீர், மோர் பானகம் ஆகியவற்றை தயார் செய்து வையுங்கள். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இராமருடைய சிலை அல்லது ராமரின் உருவம் பதித்த டாலர் ஆகியவை இருந்தால் கூட பூஜைக்கு பயன்படுத்தலாம். அப்படி எதுவும் இல்லாத பட்சத்தில் ஒரு ரூபாய் நாணயம் போதும். அதை ஸ்ரீராமராக நினைத்து தாம்பாளத்தில் வையுங்கள். ராமர் சிலை இருப்பவர்கள் அதனுடன் இந்த ஒரு ரூபாயை வைத்து வணங்கலாம். பூஜையை தொடங்கும் முன்பு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வையுங்கள். பின்னர் ராமருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்ய பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை ஆகியவை தயாராக வைத்து அபிஷேகம் செய்யுங்கள். பின்பு நாணயத்திற்கு மஞ்சள், குங்குமம் எடுத்து பொட்டு வைக்க வேண்டும். அந்த நாணயத்தை வெற்றிலையின் மீது வைக்க வேண்டும். ஏற்கனவே தயாரித்து வைத்த நெய்வேத்தியங்களை சுவாமி முன் வைத்து தீப தூப ஆராதனை காட்டி பூஜை செய்யுங்கள். ராம ராம நவமி பூஜை முடிந்த மறுநாள் நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட்ட ஒரு ரூபாயை துணியில் முடிச்சாக கட்டி பணம் வைக்கும் இடத்திலோ வியாபாரம் செய்யும் இடத்திலோ வைக்க வேண்டும். அந்த இடம் பணம் புழங்கும் இடமாக இருக்க வேண்டும். அந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்கும் இடத்தில் பணவரவு பெருகும். வீடு, வியாபார ஸ்தலம் எங்கு வைத்தாலும் எல்லா பணக்கஷ்டமும் நீங்கி பணவரவு பெருகும். ராமன் அருளில் வாழ்க்கை வளமாகும். இருவேளை சாப்பிடாமலிருந்து ராமாயணம், சுந்தரகாண்டம் படிக்க வேண்டும். அப்போது ஸ்ரீ அனுமனையும் மனதில் வைத்து படிக்க வேண்டும். எதற்கு என்றால் அனுமனுக்கு கேட்கும் ஆற்றல் உள்ளது. முடிந்தவரை நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தெட்டு தடவை ஸ்ரீ ராம ஜெயம் எழுத வேண்டும். காலை முதல் இரவு தூங்கும் வரை ராமர் சிந்தனை இருக்க வேண்டும். இவ்வாறு கடைபிடித்தால் ராமர் அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ராமபிரானை ராமநவமி அன்று விரதம் இருந்து வழிபட்டால் நம் மனதில் எண்ணிய காரியங்கள் விரைவாக நிறைவேறும் என்றும் நமக்கு தோல்வியை கிடையாது என்றும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஜெய் ஸ்ரீராம்.